ஸோ வாட்டர் கன்சம்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம கான்ஷியஸாக நம்ம டெஸ்கில் வச்சுட்டு, இப்போ ஒர்க்கிங் இருக்கவங்க வந்து டெஸ்க் டெஸ்கில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு ஆஹ், அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிப்ஸ் ஆஃப் வாட்டர் எடுக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு two to three litres of water வந்து ஆஹ், நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ அட் எ டைமில் குடிக்கிறது வந்து, இப்போ ஒருத்தங்க ஒரு லிட்டரோட ஸ்டாப் பண்ணுறதுனால தப்பு இல்லை. நான் இன்னைக்கு ரெண்டு லிட்டர் குடிச்சே ஆகணும்னு ஒரேடியாக டம்ப் பண்ணுறது வந்து இம்மிடியேட்டாக கிட்னிக்கு வந்து ஒரு ஓவர்லோட் கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து கிட்னி நம்ம அந்த வாட்டரை ஃபில்டர் பண்ணி அதை யூரினாக கன்வெர்ட் பண்ணுது. ஸோ அந்த ப்ராசஸை வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது அது தேவையில்லாத ஒரு ஓவர்லோடு. ஸோ ஒரு நாளைக்கு அப்போ அவ்வளோ நேரம் நீங்கள் டீஹைட்ரேட்டாக இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான பாதிப்பை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? இம்மீடியட்டாக அந்த ஒரு ரெண்டு லிட்டர் ஒரே நேரத்தில் குடிக்கும்போது அஃப்கோர்ஸ் ஹைட்ரேட் ஆகும். பட் அன்னைக்கு மார்னிங்லேருந்து தண்ணி குடிக்காமல் இருந்ததுக்கு ஒரு எஃபெக்ட் இருந்ததுனே ஆகும். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஈவினிங் வந்து நிறைய தண்ணி அதிகமாக குடிக்கிறது, ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே தண்ணி குடிக்கும்போது நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா அந்த உள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து ஃப்ளஷ் அவுட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. காலையில் ஒரு அரை லிட்டர் தண்ணி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் ஒரு நாளைக்கு சிப்ஸ் ஆஃப் வாட்டர் குடிச்சிட்டே வந்து ஃபுட்டுலேருந்தும் வரும் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு two to three litres cover பண்ணால் போதும். நிறைய குடிக்கிறேன்னு நிறைய பேர் அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் சேர்த்து குடிக்கிறாங்க. அவ்வளோ குடிக்கணும்னு அவசியம் கிடையாது.